அனைவருக்கும் மதிய வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் சொந்த ஊரில் தான் இருக்கேன். எங்கள் அப்பா வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன். சரிங்களா? இப்போ என்னடா நண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் நேற்றுக்கு என்னோடய பர்சனல் ஒர்க்காக சென்னை போயிருந்தேன். சென்னையில் போய்ட்டு நைட்டு ரிட்டர்ன் வந்தேன். நைட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம கேப்டன் ஐயாவோட சமாதியில் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த பதிவு போட்டிருக்க பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த சேனலில் அந்த பதிவு. அதே மாதிரி இப்போ எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராத்திரி நான் ஒரு நாலு மணிக்கு இங்கே எங்கள் அப்பா வீட்டுக்கிட்ட வந்தேன். சரி, போன வாரமும் இங்கே தான் இருந்தேன். சரி, இந்த வாரம் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் நான். அதுதான் பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள். கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆதரவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடம் வந்து நெல் இருந்ததுங்க. நெல், இந்த நெல் வந்து அறுவடை பண்ணியாச்சுங்க இந்த இடம். சரிங்களா? என்னடா நம்ம காலி இடத்த காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து இந்த அறுத்துருக்காங்க இல்லையா, அறுவடை பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த அறுவடை பண்ணது வரைக்கும் அடுத்து அந்த வேலை செஞ்சவங்களுக்கு எவ்வளோ, அதுக்கு தகுந்த ஊதியம் எவ்வளோ கொடுக்கலான்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வந்து நெல் இருந்து அறுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த அறுத்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு போதியமான ஊதியம் வந்து எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டு செலவு செலவழித்த ஒரு பணத்தை கூட அந்த நெல்லில் பார்க்க முடியாது. ஏன்னாவே வந்தவங்களுக்கு அதை பயன்படுத்தி அதன் மூலிமா தான் அந்த காசை தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வருமானத்தில் வந்து ஈடு கட்டவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பயிர் பண்ணுறதுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு செலவழிச்சிருப்பாங்க. அந்த செலவு கூட சரி கட்ட முடியாத அளவுக்கு இப்போது அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது, கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. ஆமாம், உங்களோட கருத்து கணிப்பு என்னன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துக்கு எவ்வளோ இந்த கேணியை அறுவடை பண்ணி எடுத்து எடுத்து இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ கூலி கொடுக்கலாம்ன்றத ஒரு இது சொல்லுங்கள். என் சைட்லேருந்து நானும் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கு, அறுவடை பண்ணி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூணாயிரரூபாங்க விலை பேசியிருக்காங்க. எவ்வளோ? மூணாயிரரூபா. அஞ்சாயிரரூபா கேட்டிருக்காங்க. மூணாயிரரூபா விலை பேசி அதை முடிச்சிருக்காங்க. அதை முடிச்சும் இன்னும் நெல்லை வந்து சுத்தமாக செய்யலை. இப்போ அதை சுத்தம் பண்ணுறதுக்கு அது வேறு ஆளை பிடிக்கணும். வாங்க அதையும் போய் காட்டுறோம் வாங்க உங்களுக்கு.
இங்கே பக்கத்துலேருந்து இந்த கேணி வந்து அறுவடை பண்ணி எடுத்து வந்து இங்கே பக்கத்தில் சேர்க்கறதுக்கு இந்த இடத்துக்கு வந்து போய் பார்த்திங்கன்னா களம்னு சொல்லுவாங்க, களம். சரிங்களா? இங்கே சேர்க்கறதுக்கு அவங்களோட ஊதியத்தொகையை பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா பேசியிருக்காங்க, விலை பேசி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது அறுவடை பண்ணவங்களோட வேலை முடிஞ்சது. இதை வந்து நெல்மணிகளை வந்து தனிமைப்படுத்துறதுக்காக அதுக்கு ஒரு ஆளை பிடிக்கணும். அவங்கள ஆளை தேடி அவங்கள கொண்டு வந்து அவங்க எவ்வளோ விலை கே பேச போகிறாங்கன்னு தெரியல, பேசி இதை வந்து சீர் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸிங் இது. ஆமாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு நாலு மூட்டை நெல் இல்லை அஞ்சு மூட்டை நெல் வர்றது பெரிய கஷ்டம். இதில் ஒரு சில நெற்மணிகள் வந்து இதெல்லாம் பாதிக்கு பாதி பதிலாக போகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை கொண்டது இது. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க. தண்ணி வசதி இருக்கும்போது ஆள் வசதி கிடையாது, ஆள் வசதி இருக்கும்போது தண்ணி வசதி போதுமான அளவுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதை மாதிரியெல்லாம் பார்த்து இந்த மாதிரிலாம் செலவழித்து பண்ணும்போது இந்த விவசாயிகள் செய்யக்கூடிய செலவை வந்து ஈடுகட்ட முடியறதில்ல. இதுதான் மன கஷ்டம். ஆமாம், எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த நெல்மணியெல்லாம் வளர்த்து இதை மாதிரி விலை பேரம் பேசி இது மாதிரிலாம் இதாகுது பாருங்கள். இதிலே வந்து பதிலாக போயிருக்கு பாருங்களா. இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதுங்க, இது ஒன்றுமே கிடையாது. இந்த நென்ம நெல்மணி தான் வந்து நல்ல இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது போயிருக்கு பார்த்தீங்களா. பாருங்கள், கிட்ட காட்டுறேன், போயிருக்கு பாருங்க. அந்த மாதிரி இது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் அரிசி, நெல்லோட அரிசி எல்லாம் பாருங்கள், சாப்பாடு சாப்பாடு இல்லையா, அந்த அரிசியாக கிடையாது, நெல்மணிகள். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருக்கும், கண்டிப்பாக பிடித்திருக்கும் விவசாயிகளுடைய வேலை என்னன்ட்டு கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, மீண்டும் மட்டும் பள்ளி சந்திக்கலாம் வாங்க.